வீட்டில் ஓமளிப்பு இருந்தால் தெரிகிற அறிகுறிகள். அது என்னங்க ஓமளிப்பு? ஓமளிப்புங்கிறது ஒன்றும் இல்லை, பார்வை திஷ்டின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, கண் திஷ்டின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அதுதான் ஓமளிப்பு. ஓமளிப்பு என்ன பண்ணும் அப்படின்னா முடக்கிருமா, உடலையும் சரி இருக்கிற இருப்பிடத்தை வளர்ச்சியை எல்லாத்தையும் முடைக்கிறோம். ஓமளிப்புங்கிறது ரொம்ப ரொம்ப கெட்டது. ஓமளிப்பு எப்படி வருது அப்படின்னா, அடுத்தவங்களோட அந்த வயிற்றெரிச்சல்னு சொல்லுவாங்கல்ல, வயிறெரிஞ்சு அந்த வயிற்று எரிச்சல் வந்து அந்த இடத்துல ஓமளிப்பாக மாறும். அது போன்ற ஓமளிப்பு இருந்துச்சு அப்படின்னா எது மாதிரியான அறிகுறிகள் இருக்கும், அதை எப்படி சரி செய்ய முடியும்? இப்போ நான் நல்லா வாழ்கிறேன், சுற்றி இருக்கிற ஊர் மக்க சொந்த பந்தம் எல்லாரும் கரிச்சு கொட்டுறாங்க, என்னப்பா இவனுக்கு என்னப்பா கொட்டுது, இவன் என்னப்பா அப்படி அங்கே பணத்தை அள்ளிட்டு வந்துட்டேன், இவனுக்கு லாட்ரி அடிச்சிருச்சு, இவனுக்கு என்னப்பா அப்படிங்கிற மாதிரி உண்மைக்கு புறம்பா ஏதாவது ஒன்றை வந்து பேசுவாங்கல்ல, அந்த பல்ல போட்டு பேசுகிற அந்த சொல்லானது ஓமளிப்பாக தாக்கும். யாரை தாக்கும்? யார் அதுக்கு பாத்தியப்பட்டிருக்காங்களோ அவங்கள தாக்கும். அதுதான் ஓமளிப்பு. முதல்ல ஓமளிப்பு வந்து எது மாதிரியான கஷ்டம் கொடுக்கும் அப்படின்னா எல்லாத்தையும் முடைக்கிறோம், எதையுமே ஒரு வளர்ச்சி இருக்காது. ஒரு பொருளே எடுத்தாலும் அந்த பொருளுக்கு பல நஷ்டங்கள் வரும், இடையூறு வரும், பல கஷ்டங்கள் வரும். என்னன்னா என்ன, தொட்டகாரியம் எதுவுமே துலங்காது ஓமளிப்பு இருந்தால். சரிங்க, ஓமளிப்பு ஒரு வீட்டில் இருக்க ஒரு அம்மாவுக்கு ஒரு அறிகுறி தெரியுது. எப்படி அறிகுறின்னு மட்டும் பாருங்களேன். ஒரு காலவாசம் இருக்கு, அந்த அம்மாவுக்கு ஒரு கனவு, அந்த அம்மாவுக்கு அவங்க குடும்பத்துக்கு நிறைய ஓமளிப்பு இருக்கு. அப்போ ஒரு கனவு, எப்படி கனவு அப்படின்னா, காலவாசல்ல செங்கச்சூளை சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த செங்கச்சூளையில் கல் அறுப்பாங்க, பச்சை கல்லை அறுப்பாங்க. மண்ணை பிணைஞ்சு அந்த மண்ணில் செங்க செங்க மாதிரி அந்த செய் செங்கை செஞ்சு அதை காய வச்சு அதை சூடேற்றி அதுக்கப்புறம் தான் வீடு கட்டுவாங்க. அப்படி அந்த செங்கச்சூளையில் அந்த பச்சை மண்ணில் அந்த கல் செய்வாங்க பார்த்தீங்களா, அந்த காலவாசலில் ஒரு ஆயிரம் கல் இருக்குது. ஒரு கல்லுக்கு ஒரு கல்லுக்கு இடையில இடைவெளி வந்து ஒரு கால் இஞ்சி அரை இஞ்சி தான் இருக்கும் அந்த இடைவெளிக்கு கேப்பு. அப்போ அந்த அம்மாவுக்கு கனவு என்ன அப்படின்னா, அந்த கல்லுக்குள்ள ஒரு செங்கலுக்கு இன்னொரு செங்கலுக்கு இடையில அந்த கால் இஞ்சி அரை இஞ்சி கேப்பில் தலையில வைக்கிற அந்த ரோஜா பூ, அந்த இதழோட இருக்கும்ல அந்த ரோஜா பூ வந்து உள்ள சிக்கி கிடக்கு. அப்போ அந்த அம்மா, ஐயோ நம்ம தலையில இருந்த அந்த ரோஜா பூ வந்து அந்த கல் அறுக்கிற அந்த சின்ன அந்த இடைவெளிக்குள்ள சிக்கி கிடக்கே அப்படின்னு அந்த அம்மா என்ன பண்ணுது, அப்ப அந்த அம்மா மேல சாமி இறங்குது. சாமி இறங்கி என்ன பண்ணுது, அந்த ரோஜா பூ இந்த இரண்டு செங்கலுக்கு உள்ள சிக்கி இருக்கிற அந்த ரோஜா பூவை மெதுவா ஒரு எதழ் கூட முறியாம ஒரு இதழ் கூட விழுகாம அந்த ரெண்டு கையில் அந்த அம்மா மேல இருக்கிற சாமி அழகா அந்த இதுல இருந்து எடுக்குது.
அதாவதுங்க, நார்மலாக இப்போ அது மாதிரியான சிக்கி இருக்கிற ரோஜா பூவை எடுக்கும்போது பிஞ்சிரும், அதை முழுசாக எடுக்க முடியாது. ஆனால் பிஞ்சிருச்சு அப்படின்னா ஒரு பெரிய பேராபத்தை கொடுக்குங்கிறதுனால அந்த அம்மா மேலே இருக்கிற சாமி என்ன பண்ணுது, அந்த அந்த ரோஜா இதெல்லாம் முறியாமல் அந்த இதழ் விழுகாமல் அந்த இரண்டு கையால் அந்த தெய்வம் அப்படியே அந்த சின்ன இடுக்குல இருந்து அப்படியே அந்த பூவை எடுக்குது. இதில் என்ன அர்த்தம் அப்படின்னா, அந்த அந்த கல்லுங்கிறது அந்த இடத்துல பல்லு, பல்ல போட்டு பேசுகிறாங்கன்னு சொல்கிறோம்ல, அந்த அவ்வளவு செங்கக்கல் அப்படின்னா ஆயிரம் செங்கக்கல்லை காட்டுது அப்படின்னா ஆயிரம் பற்கள், ஆயிரம் பல்லு, ஆயிரம் சொல்லு அந்த இடத்துல விழுந்திருக்கு. நம்ம மேலே பார்வை திஷ்டியா ஆயிரம் பேர், ஐநூறு பேர், நூறு பேர் அந்த அளவு நம்மளை உமைச்சு குற்றா குட்டுறாங்க. இவங்க என்ன இப்படி அப்படிங்கிற மாதிரியானதை காட்டுறதுக்கு தான் அந்த கல்லுக்கு உள்ள தலையில வைக்கிற அந்த ரோஜா பூங்கிறது அவங்க யாரு, அது யார் பாத்தியப்பட்டிருக்காங்களோ, நான் இருக்கேன் அப்படின்னா என்னைய சுற்றி உமைச்சு கொட்டுறாங்கல்ல, என்னைய திட்டுறாங்கல்ல, அந்த எனக்கு பார்வை திஷ்டி கிடைக்குதுல்ல, நான் வச்சிருக்க அந்த பூ தான் நான். அப்போ அந்த இடத்துல அது முறிஞ்சிருச்சு அப்படின்னா எனக்கு ஒரு சில கஷ்டங்களும் வேதனைகளும் வரும். அதனால என் மேலே இருக்கிற சாமி அதை முறியாம அந்த இடுக்குல இருந்து அந்த ரோஜா பூவை எடுக்குது. இதுதான் ஓமளிப்பு வீட்டில் இருந்துச்சு, உடல்ல இருந்துச்சுன்னா தெரிகிற அறிகுறிகள். சரிங்க, இது கனவுல காட்டி கொடுத்துருச்சு, தெய்வமே நின்று சரி பண்ணிருச்சு. இருந்தாலும் அப்படி எடுக்கும்போது ரோஜா பூவெலாம் உதிர்ந்துச்சுன்னு வைங்களேன், ஒரு சில கஷ்டங்கள்லாம் வருதுன்னு வைங்க, அதை எப்படி சரி பண்ண முடியும்? மூணு விஷயம், மூணு சாங்கியம். முதல் சாங்கியம் என்ன அப்படின்னா, கையில் கொஞ்சம் கல்லுப்பு, ஒரு அஞ்சு ஏழு மிளகா வத்த, ஒரு எலுமிச்சம்பழம், இருக்கிற வீட்டை இருக்கிற ஆட்களை சுற்றி நெருப்பில் போடணும். இது ஒன்று. ரெண்டாவது, ஒரு எலுமிச்சம்பழத்தை எடுத்து நாலாக அறுத்து அதில் நல்லா குங்குமத்தை வச்சு சூடம் வைக்காம அந்த வெறும் அந்த எலுமிச்சம்பழம் அந்த சு அந்த குங்குமம் வச்ச எலுமிச்சம்பழத்தை எடுத்து வீட்டில் இருக்கிற ஆட்களையும் வீட்டையும் சுற்றி வெளியே புழிஞ்சு விட்டு நாலாக பிச்சு நாலு திசையில் எரியிறது. ரெண்டு. மூணாவது என்ன அப்படின்னா, அதே எலுமிச்சம்பழத்தை நாலாக அறுத்து குங்குமம் வச்சு ஒரு சூடத்தை வச்சு இருக்கிற வீட்டையும் அதே சமயம் இருக்கிற ஆட்களையும் திஷ்டி எடுத்து வெளியே சூடத்தை கீழே போட்டு அமர்த்தி நல்லா புழிஞ்சு விட்டு நாலு திசையில் நாலாக பிச்சு அந்த எலுமிச்சம்பழத்தை எரியுது. இது இல்லாமல் இன்னொன்று இருக்குது, இதுக்கெல்லாம் அடங்கலை ரொம்ப இருக்குது அப்படின்னா, நல்லா ஒரு பெரிய வெள்ளை திஷ்டி பூசணி வாங்கி நாலாக கீறி அதில் ஒரு சில ஒரு ரூபா ரெண்டு ரூபா காசு, ஒரு மூணு காசை ஒரு அஞ்சு காசை போட்டு அதில் ஒரு சூடத்தை வச்சு கப கபன்னு எரிய விட்டு வீட்டை கன்னி மூலை ஈசானி மூலை இருக்கிற வீட்டு ராஜனால எல்லாத்தையும் சுற்றி வீட்டை கூட ஒரு சுற்றி சுற்றி வீட்டுக்கு வெளியே எல்லாத்தையும் வர வச்சு எல்லா மக்களையும் சுற்றி முச்சந்தியில் போய் அடிக்கணும். அடித்து அந்த தானாக அது அதை நம்ம சுத்தம் பண்ணக்கூடாது, முச்சந்தியில் அதுவாக மக்கி செதஞ்சிரும்.
இது மாதிரி செஞ்சோம் அப்படின்னா அந்த ஓமளிப்பை நாம சரி பண்ண முடியும். நம்மளை தாக்கி நிற்கிற ஓமளிப்பை சரி பண்ண முடியும். ஓமளிப்பு அறிகுறி எப்படி காட்டுச்சு? கனவுல எப்படி காட்டுச்சு? பார்வை திஷ்டி எப்படி காட்டுச்சு? அதே சமயம் அது தாக்கிருச்சு அப்படின்னா இது போன்ற செயல்களில் இந்த சாங்கியத்தை செஞ்சோம் அப்படின்னா நம்ம மேலே இருக்கிற கண் திஷ்டி, பார்வை திஷ்டி, ஓமளிப்பு இது எல்லாத்தையும் நாம நம்மளே நம்மளுடைய குலதெய்வ அருளால சரி பண்ணிக்க முடியும். சரிங்க, இதெல்லாம் செஞ்சோம், இனியும் சரியாகலை அப்படின்னா உங்க குலதெய்வத்தை நினைச்சு ஐயா இப்படி இருக்கு, இதுக்கு எனக்கு ஒரு வழியை காட்டுன்னு சொன்னோம் அப்படின்னா உங்க குலதெய்வம் உங்களுடைய பரிபூரணமான அருள் அந்த தெய்வம் அந்த பார்வைக்கு போச்சு அப்படின்னா அந்த அவர் உங்களுக்கு அழகான ஒரு பாதையை காட்டுவார். ஒரு சில மருளாடிகள், ஒரு சில சாமியாடிகளை கூட அடையாளம் காட்டி இவரால் சரி பண்ண முடியும்னு இதே செயலை ஒரு சாமியாடி வந்து செஞ்சாரு அப்படின்னா சரியாயிரும். உங்க கும்பல உங்க குலசாமி வர்ற ஒரு சாமியாடி வந்தா கூட அது சரியாகும். ஓமளிப்புங்கிறது சாதாரண விஷயம் இல்லைங்க. முடைக்கணும். நல்லா ஆரோக்கியமா இருந்தாலும் எந்த வேலையும் செய்ய முடியாது. எனக்கு நிறைய உடல் சோர்வை கொடுக்கும், உடல் வலியை கொடுக்கும், குறுக்கு வலி, கால் வலி, கை வலி, தலைவலி, இது மாதிரி எல்லாத்துக்கும் வீட்டில் ஒரு ஆள் விட்டு ஒரு ஆள் ஏதாவது ஒரு நொ நொடிச்சுக்கிட்டே இருக்கும். பணம் வந்தாலும் பணம் பெருக்க இருக்காது, பணம் அதிகமாக செலவழியும், எல்லாத்துலேயும் நஷ்டம், பொருள் நஷ்டம், எல்லாத்துலேயும் நஷ்டம் ஏற்படும். இதெல்லாம் அந்த ஓமளிப்பு அதிகமானதாக தான் நடக்கும். இது எல்லாத்தையும் சரி பண்ணுறது என்ன அப்படின்னா எலுமிச்சம்பழம், திஷ்டி பூசணி, உப்பு, மிளகாவத்தை, எலுமிச்சம்பழம். இதுக்கு மூணுக்குமே பொதுவாக வர்றது எலுமிச்சம்பழம். எலுமிச்சங்கனி தெய்வ கனிங்கிறது இது போன்ற ஓமளிப்பை உள்ளே இழுத்து வச்சு வெளியே எரியிற சக்தி கொண்டது. அதனால் அன்பர்களுக்கு இன்னைக்கு நான் அறிஞ்ச ஓமளிப்புனா என்ன, கண் திஷ்டினா என்ன, பார்வை திஷ்டினா என்ன அப்படிங்கிறத அறிஞ்சு அதனுடைய அறிகுறிகள் என்ன, அதை எப்படி சரி பண்ணிக்க முடியும் அப்படிங்கிறத நான் அறிஞ்சது அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்டேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.